இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், தேனி, இராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது பெய்துள்ள மழையை பயன்படுத்தி நெல் நடவு நட்ட 3-5 நாட்களுக்குள் ஒரு ஹெக்டேருக்கு 250 கிலோ என்ற அளவில் அசோலாவை பரவலாக தூவி நெற்பயிருடன் வளர வேண்டும். அசோலா வளர்ச்சியடைந்த நிலையில் களையெடுக்கும் தருணத்தில் காலால் மண்ணிற்குள் மிதித்து விடுதல் வேண்டும். மேலும் 10 கிலோ நீல பச்சை பாசியின் விதையை நடவு செய்த 10ஆம் நாளில் தூவி சீரான அளவு தண்ணீர் கட்டி வளர்த்திட வேண்டும். தற்போது பெய்துள்ள மழையினை பயன்படுத்தி மானாவாரியில் பருத்தி பயிரிடும் விவசாயிகள் நடவு செய்த 10 நாட்களில் ஏக்கருக்கு 5 கிலோ பருத்தி நுண்ணூட்டம் அல்லது 20 கிலோ மெக்னீசியம் சல்பேட் உரத்தினை கொடுத்து நுண்ணூட்ட சத்து குறைபாட்டினை நிவர்த்தி செய்யலாம். மேலும் மக்கிய தொழு உரத்துடன் ஏக்கருக்கு 2 கிலோ அசோஸ்பைரிலம் மற்றும் 2 கிலோ பாஸ்போ பாக்டீரியாவை கலந்து இட்டு சிறந்த பயிர் வளர்ச்சியுடன் நல்ல மகசூலை பெறலாம். உளுந்து சாகுபடி செய்யும் விவசாயிகள் 1 கிலோ விதைக்கு 4 கிராம் ட்ரைகோடர்மா விரிடி, 10 கிராம் சூடோமோனஸ் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். இல்லையெனில் ரசாயன முறையில் 1 கிலோ விதையுடன் 2 கிராம் கார்பன்டசம் கலந்து திரம் கலந்து 24 மணி நேரம் கழித்து விதைக்கவும். பயனுள்ள ரைசோபியம் பாக்டீரியாக்களை பூசண மருந்து கலந்த விதையுடன் கலக்கக்கூடாது. ட்ரைகோடர்மா கலந்த விதையுடன் பயனுள்ள ரைசோபியம் பாக்டீரியாக்களை கலந்து விதைக்கலாம். தென்னை சாகுபடி செய்யும் விவசாயிகள் சமீபத்தில் பெய்த மழையின் காரணமாக காணப்படும் மண்ணின் ஈரத்தினை பயன்படுத்தி தென்னை மரத்தை சுற்றி மரம் ஒன்றிற்கு 50 கிராம் என்ற அளவில் சணப்பை பசுந்தாள் உரப்பயிரினை விதைத்து 45 நாள் வளரவிட்டு பிறகு மண்ணில் மடக்கி விட வேண்டும்.